ஒவ்வொரு ராசிக்கும் ராசி அதிபதி, அந்த ராசிக்குள் இருக்கும் நட்சத்திரங்களுக்கு அதிபதி என்று தெய்வங்கள் ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. இந்த அடிப்படையில் 12 ராசிகளைச் சேர்ந்தவர்களும் எந்த பரிவார தெய்வங்களை வழிபடலாம் என பார்க்கலாம். மேஷராசி. மேஷராசியின் அதிபதி செவ்வாய். ராசி அதிபதிக்குரிய தெய்வம் முருகப்பெருமான். ஆக இந்த ராசிக்காரர்கள் செவ்வாய் பகவானையும் முருகப்பெருமானையும் வழிபடலாம். இந்த ராசியில் உள்ள அசுவினி நட்சத்திரக்காரர்கள் சங்கடஹர சதுர்த்தி தினத்தில் விநாயகருக்கு அருகம்புல் மாலை அணிவித்து தேங்காயும் வெல்லமும் கலந்து செய்த மோதகத்தை நைவேத்தியம் செய்து வழிபடுவது சிறந்த பரிகாரம். பரணி நட்சத்திரக்காரர்கள் வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலத்தில் துர்காதேவிக்கு செவ்வரளிப்பூ மாலை அணிவித்து சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபடலாம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் ஞாயிறன்று சூரிய பகவானுக்கு செம்பருத்தி மாலை அணிவித்து வெல்லம், கோதுமை, பால் சேர்த்து செய்த பொங்கலை நைவேத்தியம் செய்தும், பிரதோஷ காலத்தில் நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை அணிவித்து சிவப்பரிசியும் வெல்லமும் கலந்த காப்பரிசி நைவேத்தியம் செய்தும் வழிபடலாம். ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன். ராசி அதிபதிக்குரிய தெய்வம் மகாலட்சுமி. எனவே இந்த ராசிக்காரர்கள் இந்த வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியை வழிபடுவதால் சுக்கிரயோகம் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தைச் சேர்ந்தவர்கள் கிருத்திகை நாள்களில் கார்த்திகேய கடவுளுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவதால் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும். ரோகிணி நட்சத்திரத்தைச் சேர்ந்தவர்கள் திங்கட்கிழமைகளில் சந்திரனுக்கு வெள்ளரளி மாலை அணிவித்து கற்கண்டு பொங்கல் படைத்து வழிபட வேண்டும். அதேபோல் ரோகிணி நட்சத்திரத்துக்கு உரிய கடவுளான பிரம்மதேவருக்கு மஞ்சள் காப்பு சாத்தி மஞ்சள் நிற பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் நன்மைகள் நடக்கும். மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செவ்வாய் பகவானுக்கு செவ்வரளி பூக்களால் அர்ச்சனை செய்து சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபடலாம். நட்சத்திரத்துக்குரிய தெய்வமான சந்திரனை வழிபடுவதால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு அதிபதி புதன். உரிய தெய்வம் மகாவிஷ்ணு. மிதுன ராசியில் பிறந்தவர்கள் புதன்கிழமைகளில் புதனுக்கு பச்சை வஸ்திரம், மறுக்கொழுந்து மாலை சாத்தி பச்சை பயறு சுண்டல் நைவேத்தியம் செய்து வழிபடலாம். புதன்கிழமைகளில் மகாவிஷ்ணுவுக்கு துளசி மாலை அணிவித்து பாசிப்பருப்பு பாயசம் நைவேத்தியம் செய்து வழிபடலாம். மிருக சீரிஷ நட்சத்திரக்காரர்கள் செவ்வாய் பகவானுக்கு செந்நிற வஸ்திரமும் செவ்வரளி மாலையும் சமர்ப்பித்து வழிபட வேண்டும். பௌர்ணமி தினங்களில் வெள்ளை நிற மலர்களால் சந்திரனுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷ பலன்களைத் தரும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் ராகு பகவானுக்கு மந்தாரை மலரால் அர்ச்சனை செய்து கருப்பு உளுந்தும் வெல்லமும் சேர்த்து செய்த பாயசத்தை நைவேத்தியம் செய்து வழிபடலாம். பைரவருக்கு நெய் தீபம் ஏற்றி உளுந்த வடையை நைவேத்தியம் செய்து வழிபடலாம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் குரு பகவானை வழிபடுவதுடன் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிறப் பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபடலாம். கடகராசி. கடகராசியின் அதிபதி சந்திரன். சந்திரனுக்குரிய தெய்வம் அம்பிகை. இந்த ராசிக்காரர்கள் சந்திரனுக்கு வெண்பட்டு கற்கண்டு சாதம் சமர்ப்பித்து வழிபடுவதுடன் திங்கட்கிழமைகளில் அம்பிகைக்கு குங்குமார்ச்சனை செய்து சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குரு தரிசனம் செய்வது சிறப்பு.
மேலும் பிரம்மதேவருக்கு மஞ்சள் காப்பு சாத்தி கொண்டைக்கடலை சுண்டல் நைவேத்தியம் செய்து வழிபடலாம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் அணிவித்து நீல நிற மலர்களால் அர்ச்சனையும் எள்ளுச்சாதம் நைவேத்தியமும் செய்து வழிபடுவது நன்மை தரும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நவகிரகங்களில் புதன் பகவானுக்கு மறுக்கொழுந்து கொண்டு அர்ச்சனை செய்து பச்சை பயிறு சுண்டல் நைவேத்தியம் செய்து வழிபடலாம். வெள்ளிக்கிழமைகளில் நாகர்களுக்கு பால் அபிஷேகம் செய்து சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்யலாம். சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்கள் சிவனாரையும் ராசியாதிபதியான சூரியனையும் வழிபடுவதால் விசேஷ பலன்கள் உண்டாகும். இவர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய பகவானுக்கு ஆரஞ்சு நிற வஸ்திரம் அணிவித்து செம்பருத்தி மலர்களால் அர்ச்சனையும் கோதுமை ரவையுடன் பாலும் சர்க்கரையும் கலந்து செய்த பாயசம் நைவேத்தியமும் செய்து வழிபடலாம். அஷ்டமி அன்று கால பைரவரை வழிபடுவது மிகவும் விசேஷம். இந்த ராசியைச் சேர்ந்த மகம் நட்சத்திரக்காரர்கள் சங்கடஹர சதுர்த்தி அன்று விரதம் இருந்து விநாயகருக்கு அருகம்புல் மாலை அணிவித்து மோதகம் சமர்ப்பித்து வழிபடுவது விசேஷம். நட்சத்திரத்துக்குரிய சுக்கிரனுக்கு வெள்ளிக்கிழமைகளில் வெண்தாமரை பால் பொங்கல் சமர்ப்பித்து வழிபட்டால் நன்மை உண்டாகும். பூரம் நட்சத்திரக்காரர்கள் சுக்கிரனுக்கு மொச்சை பயறு சுண்டல் சமர்ப்பித்து வழிபட வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் அம்பிகைக்கு குங்கும அர்ச்சனையும் பாலன்னம் நைவேத்தியமும் செய்து வழிபடலாம். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் ஞாயிறன்று ராகு காலத்தில் வீரபத்திரர் அல்லது சரபமூர்த்திக்கு இளநீர் அபிஷேகம் செய்து வெண்பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபடலாம். கன்னிராசி. கன்னி ராசியின் அதிபதி புதன். புதனுக்குரிய தெய்வம் மகாவிஷ்ணு. கன்னிராசியில் பிறந்தவர்கள் புதன் பகவானுக்கு மறிக்கொழுந்து மலர்களால் அர்ச்சனை செய்து பச்சை பயிறு பாயசம் நைவேத்தியம் செய்தும் விஷ்ணுவுக்கு துளசி மாலை அணிவித்தும் வழிபடுவது விசேஷம். இந்த ராசியில் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சூரிய பகவானை வழிபடுவதுடன் வீரபத்திரர் அல்லது சரபேஸ்வரருக்கு பன்னீர் அபிஷேகம் செய்து எலுமிச்சை சாதம் நைவேத்தியம் செய்து வழிபடலாம். ஹஸ்தத்தில் பிறந்தவர்கள் திங்கட்கிழமைகளில் சந்திரனுக்கு பால் அபிஷேகமும் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமும் செய்து வழிபட வேண்டும். அதேபோல் நட்சத்திரத்துக்குரிய ஸ்ரீகாயத்ரி தேவிக்கு வெண்பட்டு அணிவித்து பாலன்னம் நைவேத்தியம் செய்து வழிபடலாம். சித்திரையில் பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் அங்காரக பகவானுக்கு செந்நிற வஸ்திரம் சாத்தி துவரம்பருப்பும் அரிசியும் சேர்த்து செய்த பொங்கலை நைவேத்தியம் செய்து வழிபடலாம். சனிக்கிழமைகளில் சக்கரத்தாழ்வாருக்கு துளசி மாலை அணிவித்து தயிரன்னம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது அளவற்ற நன்மைகளை தரும். துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிரனுக்கு முல்லை மலர் அணிவித்தும் கஜலட்சுமிக்கு செந்தாமரை மலரால் அர்ச்சனை செய்தும் வழிபட்டால் நன்மைகள் பெருகும். இந்த ராசியில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செவ்வாய் பகவானுக்கு செவ்வரளி மாலை அணிவித்து துவரம்பருப்பு சுண்டல் நைவேத்தியம் செய்து வழிபடுவதும் சனிக்கிழமைகளில் சக்கரத்தாழ்வாரை வழிபடுவதால் நன்மை உண்டாகும். சுவாதியில் பிறந்தவர்கள் செவ்வாய்க்கிழமை ராகு காலவேளையில் துர்க்கை அல்லது காளி தேவிக்கு அரளிப்பூவால் அர்ச்சனை செய்து சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபடவும். அதேபோல் சனிக்கிழமைகளில் நரசிம்ம மூர்த்திக்கு பானகம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது அளவற்ற நன்மைகளை அருளும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வியாழக்கிழமைகளில் பிரம்மதேவருக்கு மஞ்சள் காப்பு சாத்தி மஞ்சள் சாமந்தியால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நன்மை தரும். விசாக நட்சத்திர நாளில் முருகப்பெருமானுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகமும் ரோஜா மலர்களால் அர்ச்சனையும் செய்து வழிபடுவது நன்மை தரும். விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் செவ்வாய் பகவானை வழிபடுவதுடன் செவ்வாய்க்கிழமையும் சஷ்டியும் இணைந்து வரும் நாளில் சண்முகருக்கு பாலாபிஷேகம் செய்து பஞ்சாமிர்தம் சமர்ப்பித்து வழிபடுவது சிறப்பு. இந்த ராசியில் உள்ள விசாகத்தில் பிறந்தவர்கள் வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் ஆடை சாத்தி கொண்டைக்கடலை சுண்டல் நைவேத்தியம் செய்து வழிபட்டால் நன்மை உண்டாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை அணிவித்து சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபடலாம். அதேபோல் அனுஷம் நட்சத்திரம் வரும் நாளில் ஐயப்பனுக்கு நெய் தீபம் ஏற்றி சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபட நன்மை உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதன்கிழமைகளில் மகாவிஷ்ணுவுக்கு துளசி மாலை அணிவித்து பாசிப்பருப்பும் வெல்லமும் சேர்த்து செய்த பாயசத்தை நைவேத்தியம் செய்து வழிபடுவது நல்லது. அத்துடன் ஸ்ரீவராகமூர்த்தியை தரிசித்து வழிபட வெற்றிகள் கிடைக்கும். தனுசு ராசி. தனுசு ராசியில் பிறந்தவர்கள் வியாழக்கிழமைகளில் நவகிரகங்களில் குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் அணிவித்து மஞ்சள் சாமந்தியால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நல்லது. பிரம்மதேவருக்கு மஞ்சள் காப்பு சாத்தி பால் பாயசம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது நல்லது. இந்த ராசியில் உள்ள மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சதுர்த்தி தினத்தில் விநாயகருக்கு அருகம்புல் மாலையும் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு வடைமாலை அணிவித்து வழிபட்டால் சகல தோஷங்களும் விலகும். பூராடத்தில் பிறந்தவர்கள் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயாருக்கு செந்தாமரை மாலை அணிவித்தும் பாலன்னம் நைவேத்தியம் செய்தும் வழிபடுவது விசேஷம். வீரபத்திரர் வழிபாடும் நன்மை தரும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிரம்மதேவருக்கு கற்கண்டு சேர்த்து காய்ச்சிய பாலும் கோயில் பிராகாரத்தில் கன்னி மூலையில் இருக்கும் விநாயகப் பெருமானுக்கு வெள்ளருக்கு மாலையும் சுண்டலும் சமர்ப்பித்து வழிபடுவது நன்மை தரும். மகர ராசி. மகர ராசியில் பிறந்தவர்கள் சனிக்கிழமைகளில் மகா கணபதிக்கு அருகம்புல் மாலை அணிவித்து மோதகமும் சுண்டலும் நைவேத்தியம் செய்து வழிபடுவது நல்லது. நவகிரகங்களில் சனி பகவானுக்கு கருப்பு நிற வஸ்திரம் அணிவித்து நீல நிற மலர்களால் அர்ச்சனை செய்து எள்ளெண்ணம் நைவேத்தியம் செய்து வழிபடலாம். இந்த ராசியில் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சங்கடஹர சதுர்த்தி வரும் நாளில் விநாயகருக்கு அபிஷேகம் செய்து எள்ளும் வெல்லமும் சேர்த்து செய்த மோதகத்தை நைவேத்தியம் செய்து வழிபடலாம். திருவோணத்தில் பிறந்தவர்கள் திங்கட்கிழமைகளில் சந்திர பகவானுக்கு வெள்ளை வஸ்திரம் அணிவித்து பால் பாயசம் நைவேத்தியம் செய்து முல்லை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடவும்.
புதன்கிழமைகளில் ஹயக்ரீவருக்கு தயிர் சாதம் நைவேத்தியம் செய்து வழிபட வேண்டும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செவ்வாய் பகவானை வழிபடுவதுடன் புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் மகாவிஷ்ணுவுக்கு துளசி தளத்தால் அர்ச்சனை செய்து சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபடலாம். கும்பராசி. கும்பராசியில் பிறந்தவர்கள் சனிக்கிழமைகளில் நவகிரகங்களில் சனி பகவானுக்கு கருநீல வஸ்திரம் அணிவித்து நீல நிற மலர்களால் அர்ச்சனை செய்து எள் சேர்த்த தயிரன்னம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது நல்லது. மேலும் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாத்தி வடைமாலை அணிவித்து அர்ச்சனை செய்து வழிபடலாம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செவ்வாய் பகவானை வழிபடுவதுடன் புதன்கிழமைகளில் பெருமாளுக்கு துளசி தளத்தால் அர்ச்சனை செய்து சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபடுவது நல்லது. சதயத்தில் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை ராகு கால வேளையில் காளி தேவிக்கு செவ்வரளி மலர்களால் அர்ச்சனையும் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமும் செய்து வழிபடலாம். காலசம்ஹார மூர்த்திக்கு அர்ச்சனை செய்து வழிபடுவதாலும் நன்மைகள் அதிகரிக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் வஸ்திரம் அணிவித்து சாமந்தி மலர்களால் அர்ச்சனையும் கொண்டைக்கடலை சுண்டல் நைவேத்தியமும் செய்து வழிபட்டால் நன்மை உண்டாகும். மீன ராசி. மீன ராசியில் பிறந்தவர்கள் வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு மஞ்சள் சாமந்தி மாலையை சமர்ப்பித்து வழிபடுவதுடன் பிரம்மதேவருக்கு மஞ்சள் காப்பு சாத்தி பொன்னிற மலர்களால் அர்ச்சனையும் பால் பொங்கல் நைவேத்தியமும் செய்து வழிபடுவது நன்மை உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நவகிரகங்களில் குரு பகவானை வழிபடுவதுடன் திங்கட்கிழமைகளில் பிரதோஷ காலத்தில் நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை அணிவித்து சிவப்பரிசியும் வெல்லமும் கலந்த காப்பரிசி நைவேத்தியம் செய்து வழிபடலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி எள்ளுச்சாதம் நைவேத்தியம் செய்து வழிபட்டால் நன்மைகள் அதிகரிக்கும். திங்கட்கிழமைகளில் லிங்கோத்பவ மூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் நன்மை தரும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதன்கிழமையன்று பெருமாளுக்கு சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து வழிபடலாம். புதன் பகவானுக்கு பச்சை நிற வஸ்திரம் சாத்தி மறுகொழுந்தால் அர்ச்சனையும் பச்சை பயறு சுண்டல் நைவேத்தியம் செய்து வழிபடலாம்.